அவளேதான் திரும்பவும் கூப்பிடுறா. ஹலோ, யாரு?
0 0 0 0. நான் யாருன்னு தெரியலையா இன்னும்?
ஹேய், இப்போ என்ன வேணும் உனக்கு?
அப்பா, ரொம்ப சூடா இருக்க போல. என்ன உடம்பெல்லாம் பத்துக்கிட்டு எரியுதா? ஆனா இனிமே இப்படிதாம்மா. இங்க இருக்க போற ஒவ்வொரு நாளும் ஏன்டா இங்க வந்தோன்னு நெருப்புல விழுந்த புழுவா துடிக்க போற.
ஏய், நான் துடிக்கிறது இருக்கட்டும், முதல்ல நீ யாருன்னு சொல்லு. இப்ப எங்க இருந்து பேசுற?
நீதான் 100 வருஷம் புத்துக்குள்ள தவம் இருந்து அஷ்ட சக்திகளையும் கத்துக்கிட்டு வந்த மகா சக்தியாச்சே. நான் யாரு, எங்க இருந்து பேசுறேன்னு உன்னால கண்டுபிடிக்க முடியல. என்ன பத்தி நீ தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நான் சொல்றத பொறுமையா கேட்கணும்.
என்ன சொல்ல போற?
அப்படி கேளு. நான் உனக்கு வேண்டப்பட்டவதான். அப்பவே விட்ட குறை தொட்ட குறைன்னு சொன்னனே, இது 3 ஜென்மத்துக்கும் முந்தைய பந்தம். நீ அசோக வசியம் பண்ணி உன் வலையில விழ வைக்க பார்த்த. ஆனா அது இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, நீ எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அது நடக்கவே நடக்காது. என்ன மீறி உன்னால அசோக அடையவே முடியாது. உன்னோட தீராத வேட்கையும் தீராத பகையும் யுகம் யுகமானாலும் தீரவே தீராது.
எப்படி இவ எல்லாத்தையும் கரெக்டா சொல்றா? அப்படின்னா இவதான் என் வசியத்தை தடுத்திருப்பாளா?
ஆமாமா, நான் தான் உன் வசியத்தை தடுத்தேன். ஆக நீ நினைக்கிறது நடக்காது. போக போற வீணாவோட உசுரையும் உன்னால தடுத்து நிறுத்த முடியாது.